எழுத்து சார்ந்து இந்த நூலுக்கான இடம் என்ன, இலக்கிய தளத்தில் இந்த நூலுக்கான இடம் இடம் என்ன அப்படிங்கிறது வந்து போருக்கு பின்னான இலக்கியத்துல இது ரொம்ப மிக முக்கியமான ஒரு இடத்த, இதை பத்தி நம்ம பேசணும். இது தவற விட்டால் ஒரு தலைமுறையே நாம் தவற விட்டோம். தேயிலை தோட்டத்துக்குள்ளார போய் பார்த்தவங்களுக்கு தெரியும், நீங்க ஒரு ஒரு அரை மணி நேரம் நடந்து போயிட்டீங்கன்னா ரெண்டு அட்டைப்பூச்சி காலில் ஏறி இருக்கும். அவர்கள் தோ குழந்தையோடு அங்கே போக வேண்டிய சூழல் இருந்துச்சுன்னா அது என்ன ஆகும்?
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
மேடையில் வந்து நாங்கள் மிகவும் மதிக்கின்ற எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கிற ஓவியர் மருது ஐயா அவர்கள், எங்கள் ஊரோட மண்ணின் மைந்தர். எங்களுக்கு வந்து எனக்கு வந்து பர்சனலாக அடிக்கடி பேசிக்கிறது அப்படிலாம் இல்லாமல் ஒரு நான் துறை சார்ந்த என்னுடைய பத்திரிகை உலகிலும் சரி, எழுத்து சார்ந்த கொள்கை சார்ந்த விஷயத்திலும் எங்களுக்கு முன்னோடியாக இருக்கிற கோவிலனின் தொடர்புகள், சமீப காலங்களில் ஊடகங்களில் வந்து பலருக்கும் புளியை கரைச்சிக்கிட்டு இருக்கிற மதிவதனி, கல்யாண நந்தி, நண்பர் நாகப்பன், இந்த நூலை அழகாக தொகுக்கிற இனியன் உள்ளிட்ட அனைவருக்கும், தோழர் வளவன் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். பார்வையாளர்கள் இவ்வளோ பேர் வந்திருக்கிறது எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப நாள் கழித்து ஒரு நூல் விமர்ஸ் நூல் அறிமுக கூட்டத்துக்கு இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க வந்து ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது. நிறைய விஷயங்கள் வந்து அரசியல் தளத்திலையும் சமூக செயற்பாடு தளத்திலையும் தனி மனித அனுபவங்களாகவும் நிறைய விஷயங்கள் இந்த நூலை பற்றி உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள போகிறாங்க. நான் ஒரே ஒரு தகவலை மட்டும், ஒரே ஒரு இடத்தை மட்டும் சொல்லிட்டு விடைபெறணும்னு நினைக்கிறேன். எழுத்து சார்ந்து இந்த நூலுக்கான இடம் என்ன, இலக்கிய தளத்தில் இந்த நூலுக்கான இடம் இடம் என்ன அப்படிங்கிறது வந்து மற்றவர்கள் ஒரு பேச மாட்டாங்க நான் நம்பி அந்த தலைப்பை நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா கலை என்பது இதுவரைக்கும் நடந்ததை மக்கள் மறந்துடுவாங்க அப்படி என்பதை நினைவுபடுத்தி கொண்டே இருப்பதற்காக அது தன்னுடைய பதிவுகளை பதிவு செய்து கொண்டே இருக்கிறது. வெண்மணி கொடூரத்தை இந்த சமூகமும் மக்களும் மறந்துடுவாங்க, நான் நினைவுபடுத்தி கொண்டே இருக்கிறேன் என்று வெண்மணி குறித்த பதிவுகளும் நாவல்களும் கதைகளும் ஒப்பாரி பாடல்களும் நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கின்றன. வைக்கம் போராட்டத்தை ஒன்று மறந்துடுவாங்க, இல்லை பல்வேறு வாட்ஸ்அப் வரலாறுகளால் மறக்கடிக்கப்படும் என்பதால் அது குறித்து நாம் தொடர்ச்சியாக எழுதி கொண்டே இருக்கிறோம். அது பற்றி நினைவு நினைவூட்டி கொண்டே இருக்கும். அது ஒரு ஒரு ஆர்ட் ஃபார்மில் ஒரு முக்கியமான ஒரு வடிவம். இது ஒரு ஆர்ட் வந்து இந்த வேலையை செய்வதைப் போலவே எதிர்காலத்தை நோக்கி அது ஒரு கணிக்கிற வேலையும் ஒரு கலை செய்து கொண்டே இருக்கிறது. நிறைய பேர் செஞ்சுருக்காங்க.
ஒரு எதிர்காலத்தை கணிப்பது என்பது வந்து பெரியார் வந்து ஒரு விஷயத்தை சொன்னார். எதிர்காலத்தில் வருங்காலத்தில் இதெல்லாம் நடக்கும். அவர் செல்பேசியை பற்றி சொல்லியிருக்கிறதாகட்டும், வானொலியை பற்றி சொல்லியிருக்கிறதாகட்டும், இதெல்லாம் வந்து அவர் சொல்லிட்டே இருக்காரு. இன்னொரு குரூப்பும் செஞ்சுட்டே இருக்கு, எதிர்காலத்தை சொல்லிட்டே இருக்காங்க. ஒரு ஜோசியக்காரர். ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இருக்கு. ஒரு பொருள் ஐம்பது ஆண்டுகளாக ஒரு விஷயம் இருக்குது. அது தொடங்கின காலத்திலிருந்து இந்த ஐம்பது ஆண்டு ஐம்பது ஆண்டுகள்ல என்ன விதமாக அந்த பொருள் மாற்றம் அடைஞ்சிருக்குது, இந்த மாற்றத்திலிருந்து இன்னும் ஐம்பது ஆண்டுகள் கழித்து எப்படி மாறும் என்று அறிவியல் பூர்வமாக யோசிப்பது பெரியாரிய, அம்பேத்கரிய, மார்க்சிய வழி இது. இன்னொன்று, அதுவாக தானாக தன் மனதில் தோன்றுவதெல்லாம் சொல்வது ஜோசியம். இது மாதிரியான விஷயங்கள் நகரும். அது நாம் வந்து முதல் வழியை வந்து எடுத்துப்போம். ஆர்ட் இது வந்து செஞ்சுக்கிட்டே தான் இருக்கு எப்போதும் வந்து. இன்னும் சில ஆண்டுகளில் இப்படியாக இது மாறும், அப்படி மாறுவதற்காக நீங்கள் தயாராகுங்கள் அப்படிங்கிற உரையாடலை கலை எப்பொழுதுமே செஞ்சுக்கிட்டே இருக்கு. அந்த கலை செய்கிற வேலை வந்து இந்த புத்தகம் இந்த சமூகத்துல வந்து ஒரு தனிப்பெற்றோருங்கிற ஒரு விஷயம் வந்து இன்னும் வருங்காலங்களில் மாபெரும் உரையாடலாக மாபெரும் சிக்கல்களை இங்கு வந்து ஏற்படுத்த தயாராயிட்டு. அப்போ அது குறித்த உரையாடல் வந்து இந்த நிலத்துல வந்து போதுமான அளவு ஸ்ட்ராங்கா இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அது வந்து ஒரு ஆர்ட் எப்போதுமே முன்கூட்டியே வந்து நமக்கு தெரிவிக்கிறது போலவே இந்த புத்தகம் நமக்கு முன்கூட்டியே தெரிவிக்குது. இந்த உரையாடலை இன்னமும் தா தள்ளி போடாதீங்க, இது குறித்த உரையாடலை வந்து நீங்க தொடங்குறதுக்கு இது இது இன்னமும் தள்ளிக்கொண்டே போக போக அந்த பிரச்சனையை நீங்க வந்து எதிர்கொள்றது இன்னும் உங்களுக்கு சவாலா மாறும். அப்ப அந்த ஆ அந்த கலை வந்து எதுக்கு நமக்கு முன்கூட்டியே சொல்லுதுன்னா, நம்ம அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஆஹ் அதை எதிர்கொள்றதுக்கான வலிமையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும், நம்ம அதுக்கான பலங்களை நாம் சேர்த்துக்கொள்ள முடியும் அப்படிங்கிறது. அந்த பலங்கள் நீங்க வந்து ரொம்ப எந்த நேரம் வேண்டுமானாலும் ஒரு தனி பெற்றோரா ஆகி விட முடிய சூழல் இங்க இருக்கு. அதுக்கு காரணங்கள் வந்து அவங்க முன்னாடி பேசினாங்களே, அவங்க வந்து பெரிய லிஸ்ட் ஒன்று பண்ணாங்களே, ஆக்சிடென்டல் ஆரம்பிச்சு என்ன இது வேணாலும் ஆகலாம். யாருக்கோ யாரோ ஒரு சமூகத்துல ஏதோ ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகத்துல ஏதோ ஒரு ஒரு குறிப்பிட்ட குழு மட்டும் இப்படி இருக்குது, தனிப்பெற்றோரா இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஆஹ் விலகி நின்று பார்க்க வேண்டிய ஒரு தருணம் இல்லை, விலகி வேண்டி பார்க்க வேண்டிய சிக்கலும் இது இல்லை. அப்ப இது ரொம்ப கவனத்துக்குள்ள ஒரு விஷயம். அது குறித்து நாம் பேசணும். அது குறித்து பேசுறதுக்கு தயங்கிட்டே இருக்கோம், அல்லது பொதுப்படையாக பேசுறதுக்கு நம்ம வந்து ஏதோ ஒரு வகையில வந்து விலகி நிற்கிறோம். அப்படிங்கும்போது அதை உடைத்து பேசுவது. நாம் நிறைய படைப்பாளர்களோட பேசிட்டு இருக்கிறோம். அவங்களுடைய தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கை குறித்து பல பேருக்கு தெரியாது, பல பேர் பேசியிருக்க மாட்டோம். இவங்க என்ன, அவங்களுடைய அவங்களுடைய குடும்பம் என்ன, அவங்களுக்கு குழந்தைகள் இருக்காங்களா, அவங்க என்ன படிக்கிறாங்க, இது மாதிரியான விஷயங்கள் நம்ம பேசியிருக்கவே மாட்டோம். அது வெளிப்படையாக பேசுவதில் நமக்குள்ள ஏதோ சில சின்ன தயக்கங்கள் இருக்குது. அப்படி தயக்கங்களை உதறிட்டு பேச வேண்டிய சில விஷயம் பகிர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருப்பது இருக்கு என்பதை வந்து இந்த புத்தகம் கொடுக்குது. மறுபடியும் எங்க வந்து இது இலக்கியத்தோட இலக்கிய பரப்புல வந்து இது ரொம்ப முக்கியமானது ஒரு ஒர்க்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, சிவபாலன் இளங்கோவன் வந்து ஒரு அவரோட கட்டுரையில வந்து ஒரு முக்கியமான விஷயம் தனிப்பெற்றோர் அப்படின்னோடனே நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒரு குழந்தைய தனியாக ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ ஒரு அம்மாவோ அப்பாவோ வளர்க்க போகிறாங்க அப்படிங்கிறதானே நினைக்கிறீங்க. சரி, ஒரு அம்மாவும் அப்பாவும் இருக்கிற ஒரு குடும்பத்தில் அந்த குழந்தைய யார் வளர்க்குறா? ஒரு ஒருத்தவங்க தானே வளர்க்குறாங்க. அந்த ஒருத்தவங்க யாரா இருக்கு? அப்போ நீங்கள் குடும்பத்துக்குள்ளாரே ஒரு தனிப்பெற்றோர் தனிப்பெற்றோராக இருக்க வேண்டிய ஒரு மனநிலையை ஒரு பெண்ணுக்கு இந்த சமூகம் கொடுத்துக்கிட்டே இருக்கு. இந்த இடம் ரொம்ப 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 முக்கியமான, இந்த புத்தகத்துல நான் ரொம்ப அடிக்கோட்டி அடிக்கோடிட்டு வச்சிருந்த ஒரு ரொம்ப முக்கியமான வரி. இது எங்கே வருது? இது எங்கே நம்மளோட இலக்கியங்கள்ல இருக்கா? நீங்கள் யுமாவாசியோட ரத்த உறவுன்னு ஒரு அற்புதமான நாவல் ஒன்று இருக்கு. அந்த நாவலில் வந்து ஒரு அப்பா இருப்பார், அவங்களுக்கு பசங்களாம் இருப்பாங்க, சின்ன பையன் தம்பி கதாபாத்திரம்லாம் இருக்கும். அவங்க அப்பா வந்து கருணையே இல்லாமல் அந்த குழந்தைங்களை அடிப்பார். ஒரு நாள் ஒரு இரவாயிடும், அப்பா காணும்னு சொல்லி அவங்க வீடே பதறிட்டு இருக்கும். வழக்கம் போல் குடிச்சிட்டு தான் வருவார். என்னைக்கு வரல, வந்து எப்படியாவது வந்துடுவார், யாராவது கொண்டு வருவாங்க, எங்கேயுமே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க அம்மா வந்து பதறுவாங்க. எப்படியாவது என்னன்னா அவங்க அக்கா ஒரு பதிமூணு வயசுல ஒரு பொண்ணு, நீ போய் பார்த்துட்டு வா, கடத்தல எங்கேயாவது நிற்கிறாரா பார்த்துட்டு வா அப்படின்னு அவ தனியாக இருட்டில் போகிறதுக்கு பயந்துக்கிட்டு அந்த சின்ன ஒரு எட்டு வயசு தம்பியை அழைச்சிட்டு போவா. அவ போகும்போது அங்கேயும் இங்கேயும் தேடுவாங்க. அந்த இருட்டில் ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்பிக்கையை சொல்லிட்டே போவாங்க. இந்த இருட்டை கடப்பதற்கு என்ன பண்ணுவது, அந்த இடத்துல இருப்பார், எந்த இடத்துல இருப்பார், அந்த ஊர் முழுக்க தேடி போவாங்க. போகும்போது அங்கே ஒரு மார்க்கெட்டில் நிறை போதையில இந்த அப்பா படுத்து கிடப்பார். வாந்தி எடுத்துட்டு இப்படி கிடப்பார். அந்த பொண்ணுங்க போ அந்த பொ அந்த பொண்ணும் அந்த பையனும் போய் அவனை எழுப்புவாங்க. அப்பா ஏந்திரிங்க ஏந்திரிங்க, வீட்டுக்கு போகலாம் வீட்டுக்கு போகலாம் வீட்டுக்கு போகலான்னு அந்த அப்பாவை வந்து அவங்க எழுப்பும் போது அவர் முழிச்சு பார்ப்பாரு. முழிச்சு பார்த்துட்டு எதுக்கு நிற்கிறது யாரும் கூட தெரியாது. அப்படியே அவங்க ரெண்டு பேரும் அந்த அந்த பொண்ணோட முகத்தில் அப்படியே வாந்தி எடுத்துட்டு மறுபடியும் விழுந்துருவார். இப்படி கதை போயிட்டே இருக்கும். கடைசியில் அவங்க அப்பா இறந்துருவாரு. அதுக்கப்புறம் அவங்க அடியே வாங்க மாட்டாங்க. அவங்க வா அப்படி வாந்தி எடுக்கிற மாதிரியான விஷயங்கள் எதுவுமே அவங்களுக்கு நடக்காது. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், அவங்க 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 எப்போ த நிம்மதியாக இருப்பாங்க? தனிப்பட்டா இருக்கும்போது தான் அவங்க நிம்மதியாக இருக்க போகிறாங்க அந்த குழந்தைங்க. இந்த சூழல் இருக்கு இல்லையா, இது எல்லாவற்றையும் நம்ம வந்து ஒரு ஒரு வகையில் நம்ம வந்து நமக்கு நாமே ஒரு விசாரித்துக் கொள்வது போலவோ, நமக்கு நாமே கேள்விகளை எழுப்பிக் கொள்வது போன்ற மிக முக்கியமான ஒரு வேலையை இது செய்கிறது. இது ஏன் வந்து வெறுமனே ஒரு ஒரு கேஸ் ஸ்டடி அப்படிங்கிற லெவல்லேருந்து தாண்டி ஒரு ஒரு literature literature படிக்கும் போது நமக்குள்ளார என்ன ஒரு அதிர்வுகளை ஏற்படுத்துமோ அந்த விஷயங்களை இது ஏற்படுத்திட்டு இருக்கு. ஏன்னா ஒருத்தவங்களோட வாழ்க்கையிலேருந்து ஒரு சின்ன பீஸ் எடுத்து சின்னோண்டு ஒரு பகுதியை ஒரு இந்த இது மாதிரியான செவுரு தான் நம்ம வாழ்க்கைன்னா அதுலேருந்து ஒரே ஒரு செங்கல்ல எடுத்து அதுக்கு முன்னும் பின்னுமாக வேறொன்றை பூசி வேறொன்று கதைகள்லாம் நம்ம கட்டி அதை நம்ம வந்து அந்த செங்கல்ல கனமாக கொடுக்கறதுக்காக அந்த விஷயங்கள்லாம் சேர்ந்து கொடுப்போம். அது ஒரு சிறுகதையாக வரும், நாவலாக கூட வரும். ஆனால் இங்கே கொடுக்கறது முழு முழு செவருமே இருக்கு. அந்த செ ஒரு சின்ன செங்கல்லே நமக்கு அவ்வளோ பாதிப்பை ஏற்படுத்தணும்னா இதில் இருக்கிற வா அவங்க வாழ்க்கையை அப்படியே எந்த விதமான பூச்சிகளும் இல்லாமல் அப்படியே நம்ம முன்னாடி படையல் வச்சுருக்காங்க. அதை நாம் வந்து படிக்கும்போது, நம்ம அந்த கணத்தோட புரிஞ்சுக்கும் போது அது இன்னும் வீரியமாகுது. பல்வேறு நாவல்களை நினைவுபடுத்துது, பல்வேறு சிறுகதைகளை நினைவுபடுத்துது, பல்வேறு மனிதர்களை நினைவுபடுத்துது. அதனால இது ரொம்ப முக்கியமான ஒரு ஒர்க்காக நான் பார்க்குறேன். இதில் ரொம்ப முக்கியமான ஒரு ரெண்டு கட்டுரைகள் இருக்குது. ஒன்று வந்து அகதிகள் பற்றி உள்ள கட்டுரை. அவங்க சொன்னது போல் ரொம்ப முக்கியமான இது. ஏன்னா இது இரட்டை சுமை. இது ஒரு சாதாரணமாக நம்ம இங்கே இருக்கிற இதில் வந்து ஒரு தனிப்பெற்றோராகும் போது ஒரு சுமை, இப்போ அகதியாகி அவங்க வந்து ஒரு தனிப்பெற்றோரானால் இரட்டை சுமை. இன்னும் சொல்லப்போனால் அது வெளில போயிட்டு உடனே வரணும் போகணும் ஏகப்பட்ட சுமைகள் அதுக்குள்ளார இருக்கிற ஒரு இது. அதில் வந்து எப்படி அவங்க இது பண்ணுறாங்க, ஒரு போர் என்பது போருக்கு முன்னாடி இருக்கிற வாழ்க்கை ஒன்று, போர் நடக்கும்போது நடக்கிற வாழ்க்கை, போர் ஏற்படுத்திய கொடூரம், அதாவது போர் நடக்கும்போது நடந்த கொடூரத்தை விடவும் அதுக்கு பின் நடக்கிற கொடூரம் இல்லையா, அதை பதிவு பண்ற காலகட்டமாக இது மாறி இருக்கு. அதை தான் வந்து இலங்கையில் இருக்கிற பல்வேறு முள்வேலி முகாமில் இருந்த விஷயங்கள் எல்லாமே வருது. முள்வேலி முகாமுக்குள்ளாரே பாடுகிற பாடல்கள்லாம் உருவாகி அங்க என்ன, அதாவது போருக்கு பிறகு அங்க இருந்த இருந்து அந் அப்படியான இப்போ அது ஒரு பக்கம் நடக்குதுன்னா, அங்கிருந்து புலம்பெயர்ந்தவர்கள் தனிப்பட்டவராகும் போது இருக்கிற பிரச்சனைகள், அவங்க எதிர்கொள் குழந்தைகள் எதிர்கொள்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து சரவணன் சொல்லும் போது இது வந்து ஒரு போருக்கு பின்னான இலக்கியத்துல இது ஒரு மிக முக்கியமான ஒரு இடத்த, இதை பத்தி நம்ம பேசணும், இதை பத்தி நம்ம ஒரு உரையாடல் நடத்த வேண்டிய மிக முக்கியமான காலகட்டம் இது. இது தவற விட்டால் ஒரு தலைமுறையே நாம் தவற விட்டோம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு ஒரு பழி நமக்கு வந்து சேருங்கிற ஒரு அபாயத்தை நமக்கு சொல்லியிருக்க மாதிரியான விஷயமா இருக்கு. இதுக்கு அடுத்தது வந்து பழங்குடியை பத்தி அவர் தன்ராஜ் அவர் எழுதின கட்டுரை வந்து ரொம்ப முக்கியமான கட்டுரை. அது ஒரு பாசிட்டிவ் டோன்ல இருந்துச்சு. இது வரைக்குமான அது எல்லாமே நிறைய குறைகள் அப்படிலாம் இருக்கும்போது நாங்கள் நல்லா தாண்டா இருக்கோம் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு பழங்குடி மக்கள் பற்றி எழுதும்போது அந்த கட்டுரை வந்து ரொம்ப இது இருக்குது. எனக்கு ரொம்ப அழகாக அந்த இதில் பிடிச்சது விஷயம் என்னன்னா, ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒன்பதே குடும்பம் தான் இருக்கும். ஒன்பது குடும்பங்களில் ஒரு அவங்க ஒரு த எல்லாரும் வேலைக்கு போயிருப்பாங்க. ஒரு தாத்தா மட்டும் இருப்பார். அங்கே பசங்கள்லாம் பக்கத்தில் ஒரு ஆற்றுல தான் மீன் பிடிச்சிட்டு இருப்பாங்க. மீன் பிடிச்சிட்டு இருக்கும்போது மீன் பிடிச்சி முடிச்சிருவாங்க. அந்த பசங்க வந்து அந்த மீனை வந்து அவங்கவுங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. அந்த ஒன்பது குடும்பங்களுக்கும் அந்த மீனை பங்கீடு பண்ணுவாங்க. அது பங்கீடு பண்ணுறதுல ஒரு அழகு இருக்கும். முதல்ல பெரிய மீன், ஒன்பது குடும்பங்களுக்கும் முதல்ல பெரிய மீனை வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் நடுத்தரமாக இருக்கும் இல்லையா மீன், அந்த மீன்களை எடுத்து ஒன்பது குடும்பங்களுக்கும் வச்சுருவாங்க. அதுக்கடுத்து சின்ன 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 மீனாக இருக்கும் இல்லையா, அந்த சின்ன சின்ன மீனை வச்சு ஒன்பது குடும்பங்களுக்கும் ஒன்பது குடும்பங்களுக்கும் மீனை வச்சுருவாங்க. அப்புறம் ஒரு பெரிய மீனை எடுத்து ஒரு ஒரு குடும்பத்துக்கு மட்டும் வச்சுருவாங்க. அப்போ இவர் கேட்குறாரு, எல்லா வீட்டுக்கும் வச்சிங்க, ஏன் ஒரு ஒரு குடும்பத்துக்கு மட்டும் ஒரு மீன் பெருசாக வச்சிருக்கீங்க, ஏன் நீ மீன் பிடிச்ச உங்கள் வீடா அது அப்படிங்கிறதுன்னு. எங்கள் வீடு இல்லை, அது தாத்தா இருக்கார்ல, அவருக்கு யாரும் இல்லை, அவங்க மனைவி செத்து போயிட்டாங்க, குழந்தைங்கள்லாம் இல்லை. இந்த அவர் வந்து இந்த ஒன்பது குடும்பங்களில் டெய்லி போய் ஒரு வீட்டில் சாப்பிடுவார். இன்னைக்கு வந்து ஒரு வீட்டில் சாப்பிட போறாரு, அந்த வீட்டுக்கு தான் இந்த மீனை வச்சிருக்கோம், அந்த தாத்தா மீனை ரொம்ப ருசிச்சு சாப்பிடுவாரு அப்படின்னு சொல்லி.
அந்த மீனை பங்கிடுறது இருக்கு இல்லையா, அது ஒரு அழகான ஒரு ஒரு சிறுகதை. அது நீங்க தனியா அதை மட்டும் எடுத்து பார்த்தீங்கன்னா அது ஒரு அழகான சிறுகதை. அது இப்படி ஒரு ஒரு பங்கீடு ஒரு ஒரு குழந்தைகிட்ட நம்ம கத்துக்கணும் இல்ல, நம்ம எவ்வளோ எவ்வளோ இது இருக்கும் பின்தங்கி இருக்கோங்கிற வந்து நமக்கு வந்து அந்த அந்த மீன் பங்கீடுகளை நமக்கு தெரிஞ்சுக்கிற மாதிரியான ஒரு இது இருந்தது. அவ்வளோ அவ்வளோ நேர்த்தியாக அவர்கள் அவங்க வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதுக்கு பின்னாடி அவங்க வந்து அவங்களுடைய குடும்ப உறவுகளில் பெண்கள்ல இருந்து உடல் சார்ந்த தேவைகளுக்கு கூட தன் கணவன் போனால் கூட அது வந்து பக்கத்து வீட்டில் அவங்க கணவனை இணைந்த ஒரு பெண் உடல் சார்ந்த தேவைக்கு தன் கணவன் போனால் கூட அது பெருசாக அந்த பொண்ணுக்கும் தேவைகள் இருக்கும்ல அப்படின்னு போய் நகர்ந்து போகிற இடம் இருக்கு இல்லையா. இப்படியான வேறொரு தளத்தில் அவங்க பழங்குடி மக்கள் இருக்கிறதை வந்து ஒரு விவரிச்சுட்டே போகிற கட்டுரை ரொம்ப முக்கியமான ஒரு கட்டுரை இருக்குது. கடைசியாக ஒரு கட்டுரையை மட்டும் நான் ஒரு ரெண்டு நிமிடங்கள் சொல்லி முடிச்சிடுறேன். நேசமணி அவங்களுடைய கட்டுரை வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்குறேன். ஏன்னா தனிப்பெற்றோர்கள் குறித்து பேசும்போது இந்த விஷயம் வந்து ரொம்ப இதாக, தனிப்பெற்றோர் ஆயிட்டாங்க அவங்க. ஏதோ ஒரு சூழலில் அவங்க வந்து கணவர் இறந்த பிறகு தனியாக ரெண்டு பெண் குழந்தைகள் வச்சு வளர்க்க வேண்டிய சூழல் அப்படி ஆயிடுறாங்க. அப்படி வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கா குழந்தைங்களும் பெரிய அளவுக்கு வளர்ந்துக்கிட்டே தான் இருக்காங்க. அவங்களுக்கு குழந்தைங்க திருமணமாகி பண்ணி திருமணம் பண்ணி கொடுக்குற அளவுக்கான பெரிய குழந்தைங்க வளர்ந்துறாங்க. அது வரைக்கும் அவங்க சொல்கிறாங்க, நான் சுயசாதி பற்றோடு இருந்தேன், என் குழந்தைங்களுக்கு வந்து மாப்பிள்ளை பார்க்கறதெல்லாம் இதெல்லாம் வந்து அவங்களோட உதவியெல்லாம் கிடைக்கும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஒரு கட்டத்தில் வந்து எல்லாவற்றையும் வந்து அது நிறைவேற்றாது அப்படிங்கிற ஏதோ ஒரு கட்டத்தில் அவங்க வந்து அதுல ஜம்ப் வெளில வந்து சாதி மறுக்கிறதுக்கு இது ஒரு பெரிய ஒரு ஒரு டூலாக இருந்திருக்குது. அது ரொம்ப ரொம்ப அது ரொம்ப பாசிட்டிவான விஷயமா இருந்துச்சு. அவங்க வந்து ஒரு அதுலேருந்து அவங்க வெளில வந்தது அது அது அதை வந்து நம்மளோட பகிர்ந்துக்கிறது இருக்கு இல்லையா, அப்படி ஒரு தான் வந்து ஒரு இடத்த கடந்து வந்தேங்கிறத சொல்றதுக்கு இருக்கு இல்லையா, அது கிட்ட கிட்டத்தட்ட அது வந்து ஒரு நிர்வாணமாக நிற்பதற்கான இணையான ஒரு விஷயம். என்ன இப்போ இப்படி நாம இந்த இடத்துல எழுத எழுதின ஒரு என்னுடைய வாழ்க்கையை நான் எழுதிட்டு இங்கே உட்காந்தேன்னா அது வந்து என்னை பற்றி உங்களுக்கு எல்லாமும் தெரியும். அந்த வாழ்க்கை உங்களுக்கு வந்து வேற மாதிரியான சூழல்லேருந்து நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒரு நமுட்டு சிரிப்போட நீங்கள் என்னை கடந்து போ போவீங்க. சில பேர் கட்டி பிடிச்சி எனக்கு ஆறுதலாக ஆறுதலை கொடுக்கலாம், நீங்கள் இன்னொரு சொல்ல கேலி செய்யலாம், வெளியில போய் சிரிக்கலாம், அந்த வாழ்க்கையை எதாவது சொல்லி ஃபேஸ்புக்கில் ஏதோ ஒன்று எழுதலாம். இது எல்லாத்துக்கும் தயாராகிட்டு நான் என் வாழ்க்கையை எழுதுறப்போ எழுதுறேன்னு சொல்லி ஒரு வந்திருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து நம்ம வந்து வரவேற்கணும். பல விஷயங்கள் நமக்கு வந்து முன்னோடியா ஆஹ் இருக்கிறாங்கன்னு சொல்லுவோம். இதுல தன்னுடைய வாழ்க்கையை துளியும் அரிதாரம் பூசிக்கொள்ளாமல் நமக்கு பகிர்ந்து அவங்களுமே நமக்கு ஒரு முன்னோடிகள் தான். அதுல வந்து இருக்கு அதுல வந்து உங்கள்கிட்ட நீங்க என்ன எடுக்கிறீங்களோ அது எல்லாமே நமக்கு லைஃப்ல வேற ஏதோ ஒரு வகையில இதுட்டே வேற பக்கம் தாண்டிக்கிட்டே இருக்கிற விஷயம். தவமுதல்வன் எழுதின அந்த தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் பத்தியான தனிப்பெற்றோர் இருக்கு இல்லையா, அது ரொம்ப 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 முக்கியமான ஒரு ஒரு கட்டுரைகள். எல்லா கட்டுரைகளுமே அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் அது வந்து ரொம்ப அது நம்ம பார்க்காத ஒரு ஏரியா. நம்ம பல பேரும் அதாவது பெரும்பகுதி ப தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பகுதி பார்க்காத ஒரு ஏரியா அது. நமக்கு வந்து ஒரு மலை இதுன்னோடனே நம்ம வந்து ஊட்டினோடனே நமக்கு வந்து ஏதாவது இந்த குளு குளு பிரதேசங்கள் மகிழ்ச்சியான எண்ணங்கள் தான் வரும். ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கிறது நீங்கள் அது அந்த தேயிலை தோட்டத்துக்குள்ளார போய் பார்த்தவங்களுக்கு தெரியும். நீங்கள் ஒரு ஒரு அரை மணி நேரம் நடந்து போயிட்டீங்கன்னா ரெண்டு அட்டைப்பூச்சி காலில் ஏறிடும். அங்கே பொழுதன்னைக்கு வேலை செய்கிறவங்களுடைய நிலைமை எப்படி இருக்கும், அவர்கள் தோ குழந்தையோடு அங்கே போக வேண்டிய சூழல் இருந்துச்சுன்னா அது என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு கேள்விகளை அவர் தூக்கி நம் முன்னாடி விதைச்சிருக்கிறாரு. இன்னும் நிறைய விஷயங்கள் இது குறித்து பேசலாம். அதனால் எல்லாற்றுக்கும் மேலாக நீங்கள் புத்தகத்தை வாசிப்பது தான் அதுக்கு சரியாக இருக்கும் நான் நம்புகிறேன். இதை வந்து இனியன் வந்து பல்வேறு வேலைகள் செஞ்சுட்டே இருக்கா, உங்களுக்கு தெரியும், எல்லாருமே இனியன் நண்பர்கள் தான். இந்த விஷயம் வந்து எடுத்து பேசணும் அப்படின்னு இப்போ சொல்லும் போது ரொம்ப ரொம்ப ஆ ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா இதை பற்றி நம்ம வந்து அதிகமான உரையாடல் நிகழ்த்தவே இல்லை. அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா இருந்ததை தவிர வேறு எங்கும் நிகழ்த்தலை. இது ஒரே ஒரு கருத்தரங்கமாக நடத்தி முடிக்காமல் கிட்டத்தட்ட ஓராண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக மாதந்தோறும் அதை வந்து உரையாடல் நடத்தி அது எழுதி அதை வந்து இவ்வளோ அவங்கள்ட்ட கொடுத்து அவங்கள சரி பார்க்க வச்சுங்கிறது ஒரு பெரிய வேலை. ஒரு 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 பல்கலைக்கழகத்தில் ஒரு டிபார்ட்மெண்ட்டு இதுக்கு இதுக்காக ஒரு செய்ய வேண்டிய மாதிரியான அப்படியான ஒரு முக்கியமான வேலை, ஒரு சமூக வேலையை தன் தோள் மேல் போட்டு செய்தது வந்து நம்முடைய பாராட்டுகளை வந்து அவருக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். உங்கள் சார்பாக என்னுடைய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். வந்திருந்த அனைவருக்கும் நன்றி. இவ்வளோ நேரம் கேட்டதுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.